அக்கா இந்தாங்க நல்லா பாலை காய்ச்சி டீ தூள் போட்டு.
உனக்கு தெரியலனா அது போட்டவளே நீ ஏதாவது சொல்லுவியா?
நான் எதுவும் சொல்ல டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆனால் நான் சுகர் செக் பண்ணல.
சுகர் செக் பண்ணலைன்னா பரவாயில்ல அவங்க தான் சுகர் தான் வேணான்றாங்களே இனிமேல்.
சுமாராக தான் இருக்கு. ஆன்ல இருக்கட்டும் விடு. சுமாராக தான் இருக்கு டீ.
அப்பப்பா
பால் என்ன காரணம்னா நிறைய நேரம் கொதிச்சுச்சா?
இல்லையே.
இது ஒரு பாக்கெட் பாலா இல்லை ஒரு
ஒரு பாக்கெட் பால்
கால் லிட்ரு.
கால் லிட்டர் பாலில் பத்து ரூபா பாக்கெட்டில் மூணு டீ போடுறது எவ்வளோ பெரிய தப்பு? வெறும் கிராமம் அட்டை கிராமத்தில் டீ குடிச்சா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கு. என்ன? நீ உன் கஞ்சத்தனத்துக்கு அளவுல ஒருத்தி டீ போட்டு நல்லா கொடுக்குறான்னு சொன்னா நீ
இக்கா பால்
ம் பாலில் வந்து டீ தூள் போட்டு டீ போடலாம்.
பாலை வந்து அப்படி கலப்பியா? டீ
தண்ணியில் பாலை ஊற்றி
ஆ.
அக்கா என்னக்கா பால் வந்து மூணு இது திக்கா தானே இருக்கு அப்புறம் என்ன?
இங்க இங்க எவ்வளோ திக்கா இருக்கு. ஏய் நீ திக்கானா அதுக்கு வெந்தது திக்கா இருக்கு. குடிச்சு பாரு. இது ரொம்ப கஷ்டம்டா. என்னடா பாப்பா இப்படி பண்ற?
ம், தண்ணியா இருக்குக்கா
ஆ நான் உண்மையை தான் சொல்லுவேன். அதுக்காக அவன் வீடியோ எடுக்கிறான்னு இருக்கா நான் பொய் சொல்ல முடியுமா?
தண்ணியா தான் இருக்கு
ம். பத்து ரூபா பாக்கெட்டில் அதுக்கு நான் என்ன சொல்றேன் பாலே நீ அங்கிட்டு வச்சுட்டு வெறும் டீ தூளை போட்டு வர டீ போட்டு கொடுத்துருக்கலாம்ல எங்களுக்கு.
நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் வந்து இல்லை நாங்கள் இந்த இங்கே பால் பதிச்சிருக்கோம்.
அது ஒரு பத்து ரூபா பாக்கெட்டில் அது ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சிருக்கீங்க.
அக்கா பத்து ரூபா இல்லக்கா
ஆ ஏன் பதினோரு ரூபாய் ஆயிடுச்சா?
பதிமூணு ரூபாக்கா ஆ பதிமூணு பதிமூணு இருபத்தாறு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன்
என்ன அந்த இது இம்புட்டுன்னு இருக்கிறதா? பத்து ரூபா பாக்கெட் பத்து ரூபா தானே சொல்லுவாங்க.
இங்கிட்டு பதிமூணு ரூபா ஆவின் பால்
அது எந்த பாலும் தெரியாதுதா. நீ கறந்த பாலை கூட கொண்டு வா. ஆனா டீ இங்கே இரு. இப்படி ஒரு டம்ளர் பால் இருந்துச்சா ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்கறதே அதிகம் தான். அது டீனால பரவாயில்ல காஃபிக்குனா அரை டம்ளர் ரேட்டு. ஆனால் நீ மூணு டம்ளர் ஊத்துனேன்னா இன்னும் மிச்சம் கிச்சம் இருக்கா அந்த டீல?
மூணு டம்ளர் இல்லக்கா ஒரு டம்ளர் ஊத்துனேன்
ஆ. மூணு டம்ளர் வர அளவுக்கு தான் டீ இருந்துச்சு.
ஆமா
ம்
அந்த ட அதில் வந்து ஒரு டம்ளர் தானே பால் இருக்கும். ஆ. சரி நீங்கள் சொல்லுங்கள் இந்த நூ நூறு கிராம் இது என்ன நூறு கிராமா இது என்ன எத்தனை கிராம் பால்?
இது காஃபிக்கு பிரிச்சுட்டாங்க அக்கா. நூறு கிராம் தான்.
நூறு கிராம் பாலில் இதே நூறு நூற்றம்பது கிராம் பிடிக்கும் போல். இது நானூற்றம்பது கிராம் அளவுக்கு தண்ணி ஊற்றி யாராவது டீ குடிப்பாங்களா?
ஏன் என்னை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க போதும்.
என் தங்கச்சி அப்படி செஞ்சுருக்கா. ஏன்னா உங்கள் வீட்டில் இப்படி யாராவது இருப்பாங்க.
நீங்கள்
கமெண்ட் பண்ணுங்க.
இதான் ஷார்ட்டாக
அடுத்த தடவை சொல்லட்டும்.
ம்.